பலாப்பழம் கட் பண்ண போகிறோம். இதுதான் கடைசியான பலாப்பழம். நல்லா பழுத்துருச்சு பழுத்துருச்சு. கட் பண்ணி காட்டுறேன். அதில் கத்தியில் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். பலம் யாருக்கு இருக்குன்னு பார்க்க போகிறோம். தினேஷுக்கா ஜெகதீஷ்கான்னு பார்க்கலாம். யாரு ஃபர்ஸ்ட்டு நல்லா எடுக்கிறாங்க. இழையா இழுங்க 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 இழுங்க. ஆ இழுத்தாச்சு. ஆ பழம் பாருங்க, சூப்பராக பழுத்திருக்கு. பாருங்க, சூப்பராக பழுத்திருக்கு. பழம் வருது, எடுக்க போகிறோம். எடுத்து சாப்பிடுங்கடா, எடுத்துக்கோங்க. பாருங்க, நல்லா பழுத்துடுச்சு. அதுலேயே வேர் வந்துடுச்சு பாருங்க. இதுலேயே பலாக்கொட்டையில வேர் வந்துடுச்சு. இதை பாருங்க, இதெல்லாம் வந்திருக்கு, காமிக்கிறாங்க பாருங்க. பாருங்க, வேர் வந்துடுச்சு. இதை அப்படியே புதைச்சி வைக்க போகிறோம். புதைச்சி வச்சோடனே செடி வரும். செடி வந்தால் மற்றவங்களுக்குலாம் தரலாம். ஏன்னா இந்த பழம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே கேட்குறாங்க. அதுக்காக நிறைய புதைச்சி வச்சுருக்கோம் விதைய. இப்போவும் புதைக்க போகிறோம். புதைச்ச உடனே காட்டுறோம் நாங்கள் அடுத்த வீடியோவில். எப்படி இருக்கு தினேஷ்? நல்லா இருக்கா? டேஸ்ட்டாக இருக்கா? இதான் கடைசியான பழம், கடைசி பழம். இதோட அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு. நல்லா சாப்பிட்டுக்கோங்க. நீ ஜக்கி, உனக்கு எப்படி இருக்கு? பிடிச்சிருக்கா? டேஸ்டாக இருக்கா? அழகா பழுத்துருக்கு பாருங்க, எல்லா சொலையும் பழுத்துடுச்சு. அதுக்குள்ளே வேரும் விட்டுடுச்சு. வேரும் விட்டுருக்கு. இது எல்லா விதையும் புதைக்க போகிறோம். எல்லா விதையும் புதைச்சி செடி வந்த உடனே எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். பழத்தெல்லாம் கட் பண்ணியாச்சு. கட் பண்ணோடனே ரெண்டு கிண்ணத்தில் வந்திருக்கு பாருங்க. ரெண்டு கிண்ணத்து ஃபுல்லாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் இதில் பாருங்களேன், எல்லாமே மழை விட்டுடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ வேர், எவ்வளோ பெருசாக இருக்குது வேர். இந்த விதெல்லாம் எடுத்து அப்படியே வைக்க போகிறேன். எப்படியே மண்ணில் வச்சோம்னா அப்படியே செடி வரும். செடி வந்ததுன்னா எல்லாருக்கும் கொடுக்கலாம். அதனால் கொடுக்க போகிறோம். கொடுக்குற போகிறோம், கொடுக்கலாம் இல்லை, கேட்டிருக்காங்க, கொடுக்க போகிறோம். அது பாருங்கள், எவ்வளோ பெருசாக வந்திருக்கு. நான் இது வந்துட்டு ஏன் பெருக்கலைன்னா இன்னும் பழுக்கலை பழுக்கலை அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் இப்போ தான் ஸ்மெல் வந்தது. அப்புறமா அதனால் இன்றைக்கி அறுத்துட்டோம். இன்றைக்கி அறுத்து எடுத்தாச்சு, க்ளீன் பண்ணோம். இப்போ இதுலேருந்து எல்லாத்தையும் எதை எடுக்கணும். எதை எடுத்தால் தான். இதெல்லாம் சக்கை. இந்த சக்கைலாம் வந்து மாட்டுக்கு கொடுக்கலாம். அப்புறம் நம்ம மங்கீஸ் கொடுக்கலாம். வேணுன்னா நம்ம கூட சாப்பிட்லாம். இது நல்லா தித்திப்பாக இருக்கும், எடுத்து சாப்பிட்லாம். இது வந்துட்டு பாருங்க, சொல்லுவாங்க கரும்பு பலாப்பழம் இதெல்லாம் க்ளீன் பண்ணோன்னே நிறைய குப்பையாக தான் இருக்கும், வேஸ்ட்டு தான் நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வேஸ்ட் வர நிறைய வரல. ரெண்டு கிண்ணத்தில் பாருங்கள், ரெண்டு கிண்ணம் ஃபுல்லாக பழம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும்.